Guys, hello guys, welcome back to another video, sand video. ஆனால் நம்ம சாண்டில் இன்னைக்கு இருக்க மாட்டோம், கொஞ்ச நேரத்துக்கு இருக்க மாட்டோம். எதுக்குன்னா அங்கே என்ன நாய் இருக்கு அதுதான் தெரியல. பார்த்தீங்கன்னா கேமரா சட்டையில் போட்டிருக்கேன், அதுக்காக தான் தலைகீழ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது நம்மளுக்கு டிராக்டர். டிராக்டர். ஸோ நம்ம first tractor tractor is steering. So பார்த்தீங்கன்னா நம்ம ஏறுறோம் டிராக்டர்லேயே. டிராக்டரில் ஏறணும், ஏறியாச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா சும்மா ஓட்டிகிட்டே இருப்போம், ஓட்டிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா டிராக்டரு அங்கே அந்த நான் சொன்ன நாய் அங்கே இருக்குது, அது கூட குட்டி பப்பீஸ் கூட இருக்குது. என்கிட்ட ஆடலான்னா. ஸோ டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரெட்டு கலர், எல்லாம் டிராக்டர் ரெட்டு கலர். கொஞ்சம் டிராக்டர் ரெட்டு கலர் இல்லை, ஆனால் most tractor red colour. So பார்த்தீங்கன்னா இங்கே சீட்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சீட் இருக்குது, இந்த சீட்டில் உட்காடுறோம். இப்போது கொஞ்சம் சீட்டில் உட்காடுறோம். ஸோ இன்னொரு சீட் இருக்கு இங்கே. அப்புறம் அங்கேயும் இன்னொரு சீட் இருக்குது. இங்கே ஒரு சின்ன கண்ணாடி மாதிரி இருக்குது. அப்புறம் டிராக்டர், அவ்வளோதான். இதுதான் மெயின் டிரைவிங் பார்ட்டு. அங்கே தான் எல்லாம் லோடையும் வைப்பாங்க. ஸோ அந்த லோட்டிங்கில் போய் பார்க்கலாம். பாஸ் பண்ணுறேன், நான் பாஸ் பண்ணிடுறேன். அப்போ நம்ம நான் அன்பாஸ் பண்ணும்போது அங்கே தான் இருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே கைஸ் ஒரு subscribe இல்லை, ஒரு subscribe அட்லீஸ்ட் பண்ணுங்க கைஸ். ஒரு லைக் சப் ஒரு லைக் subscribe மட்டும் பண்ணுங்கள். எதுக்குன்னா இந்த டிராக்டர் ஏறுறது ரொம்ப சூடாக இருக்குது, நான் எப்படி ஏறினேன்னு எனக்கே தெரியல. வழியை தாங்கி தான் வந்தேன். So please guys like subscribe இது பண்ணதுக்காக. ஓகே கைஸ், இப்போது நம்ம சாண்டுக்கு போய் பார்க்கலாம். ஹே கைஸ், அதுக்கு முன்னாடி இங்கே புல்லப் பார் இருக்குது. புல்லப் பார்ல புல்லப்ஸ் பண்ணலாம் கைஸ். ஆமால கைஸ், நான் ஏன் இவ்வளோ த தூரமாக இப்படி பண்ணேன் கஷ்டப்பட்டேன்னு எனக்கே தெரியல. எதுக்குன்னா இங்கே ஒரு ஒரு மாதிரி இங்கே இருக்குது. ஸோ ஓகே, அங்கே போய் பார்க்கலாம். அதில் ஸோ இங்கே ஒரு கால், இங்கே ஒரு கால் வச்சுட்டோம். இப்போ புல்லப் பார் வந்துட்டோம். புல்லப் பார்ல புல்லப் பண்ணி பார்க்கலாம். சத்தியமாக சொல்கிறேன், புல்லப் பண்ணுறேன்.
முடிச்சாச்சு மூணு புல்லப். இப்போ நம்ம சாண்டுக்கு போக போகிறோம். சாண்டில் பார்க்கலாம் கைஸ். சி ஆமாப்பா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாண்டில் இருக்கோம். சாண்டு. ஸோ இப்போ நாம் ஒன்று ஸ்பெஷலாக ஒன்று பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்பெஷலான ஈவெண்ட். ஸ்பெஷல். இந்த கல் தெரியுதா கைஸ்? கைஸ் உங்களுக்கு இந்த கல் தெரியுதுல்ல? இந்த கல்லை எடுப்போம். இந்த கல்லை எடுத்துட்டு இங்கே கீழே ஒன்று மாதிரி இருக்கா கைஸ், அது மேலே தூக்கி போடுவோம். எவ்வளோ சுவாரஸ்யமானது பார்த்தீங்களா கைஸ்? ஓகே, சும்மா சொன்னேன். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இப்போ ஒன்று மெயினாக ஒரு சொல் சொல்கிறேன் கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செவர் இருக்குல்ல, இந்த க மண்ணு கல்லை எடுத்துட்டு தூக்கி போட்டு தெரிக்கும், அது வேறு ஒட்டிக்கும். அங்கே தண்ணி இருக்குது, அதுக்காக தான் தண்ணி சத்தம் வந்துச்சு. திருப்பி பண்ணால் டோமல். பார்த்தீங்களா கைஸ், சும்மா சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. இந்த சத்தமே சும்மா சாட்டிஸ்ஃபைங்க. இந்த முன்னாடி இப்படி பில்லப் பண்ணிவிட்டு அப்படி அது ஒட்டிக்கிறது மட்டும் இல்லை, அந்த தண்ணி வெடிக்கிற சும்மா மேலே வர சத்தமும் சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. உங்களுக்கு கேட்கலன்னா இப்போ பாருங்கள். ஓகே கைஸ், இப்போ நம்ம பக்கத்தில் டூர் போகலாம். டூர். ஸோ ஃபஸ்ட் ஸ்டாப் நம்மளோட மண் இங்கே தான் இருக்குது, ஏற்கனவே இருக்கும். மண் பக்கத்துலேயே மண் பக்கத்துலேயே இருக்கிறது நம்மளோட ஃபீல்டு. இங்கே விளையாடலாம், பண்ணலாம். அங்கே நான் நாய் இருக்குது, நான் சொன்ன நாய். நெக்ஸ்ட்டுடா விக்ரம் காலேஜ் ஓடு. ஸோ கைஸ் யாரோ வந்தாங்க, அதுக்காக டக்குன்னு எஸ்கேப் பண்ணிட்டேன். இப்போது இன்னொரு ஜஸ்ட் மிஸ் கைஸ், யாரோ பார்த்தாங்கன்னா இன்னொரு ஜஸ்ட் மிஸ்ஸு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோன்னா இங்கே நம்ம ஓடி இங்கே ஓடணும். இங்கே ஓடுறோம் பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும். ஸோ தேர்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இப்போ ஃபோர்த்து ஃப்ளோர். இப்போ நாங்கள் இங்கே போகவே மாட்டோம். நான் இங்கே வரைக்கும் போனதே கிடையாது.
ஓகே, இங்கே வரைக்கும் போகக்கூடாது, இதான் லிமிட்டு. ஆனால் வியூ மட்டும் பாருங்க கைஸ். இது மட்டுக்கும் நாலு ஃப்ளோர் இருக்கு. இப்போ நம்ம ரெண்டாவது ஃப்ளோர் வந்திருக்கோம். ஓடு சும்மா சாகசம் கைஸ். பார்த்தீங்கன்னா யாரோ அங்கே இருந்தாங்க, எப்படியோ ஜஸ்ட் மிஸ் எஸ்கேப் பண்ணிட்டோம். எப்படியோ நம்ம எஸ்கேப் பண்ணிட்டு இருக்கோம், எனக்கே தெரியல எப்படின்ட்டு. கைஸ் குட்டி நாய், ஒரு குட்டி நாய் இருக்கு, அது என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல, பாவமா இருக்கு, சும்மா பாவமா இருக்கு கைஸ். அதுக்கே பார்த்தாலே கொஞ்சம் பாவமா இருக்கு. அது அம்மா அதான்னு தெரியல. நான் அந்த நாய் ஒன்று மண்பெட்டில் இருக்கிறனால தான் பாசுன்னு சொன்னேன்ல கைஸ், அதான் நாய் இது. Guys just miss. பார்த்தீங்கன்னா ஏன் ஏன் இப்படி கேட்ச் ஆகலை கேமரா வச்சுன்னா எதுக்குன்னா நம்ம பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சட்டை இருக்குது, அந்த சட்டையில் ஒரு மாதிரி இப்படி இந்த மாதிரி பனியன் ச பனியன் ஸ்லீப் மாதிரி இருக்குது சட்டை எனக்கு. நான் இப்போ வேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நம்ம செய்யலாம்னு பிளான் பண்ணிவிட்டு இந்த சட்டை போட்டிருக்கேன். யாரும் கேட்ச் பண்ணாங்கன்னா இப்படி நம்ம அரைச்சிக்கலான்ட்டு. ஓகே கைஸ், குட்டி நாய் பார்க்கலாம். பார்க்க பார்க்கலாம், யாரும் இருந்துச்சுன்னா யாரும் இருந்தாங்கன்னா பார்க்க முடியாது. குட்டி நாய் காணாங்க கைஸ், ஓடி போயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இது விக்ரம் மல்டி ஹாஸ்பிட்டல். ஸோ இங்கே ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கலாம். இதுதான் இதெல்லாம் எல்லாம் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. நான் இப்போ காமிக்க முடியல, எதுக்குன்னா கேமரா சட்டையெல்லாம் மாட்டிருக்கேன் கைஸ். இந்த நாய் இருக்கு. இன்னொரு ஆள் ஜஸ்ட் மிஸ் பிடிச்சிருப்பான். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா விளையாட போகிறோம் கிட்ட. So this is my friend, my friend this is also இன்னும் this is என் அம்மா கூட வேலை பார்க்குறவங்க இவன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வேலை இல்லை, அதுக்காக தான் இவங்களை கூப்பிட்டுட்டோம் எப்படியோ. அண்ணே கேமராக்கு ஹாய் சொல்லுங்கண்ணே. ஐ ஐ ஐ ஐ
ஏய், உள்ள கவர் வச்சிருக்காங்க, போன் கவர்.
அது கூட தெரியல.
நீ உள்ள போய் ஏறா ஃபர்ஸ்ட். அது ஒரு பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்பு.
ஐயோ ஐயோ, டேய் இனியா சேர்த்துக்கோங்க ரெண்டு பேரும். நசி மூணு பேரும்.
ஒழுங்கா போடலாம், காசு அடிக்கும்.
நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
ஒழுங்கா போட்டால் ஆடலாம், போட்டீங்கன்னா ஆட முடியாது.
ஏய் கேட்ச் பண்ணுவான்னு நினச்சேன். ஐயோ ஐயோ, த்ரோ பேக்கு ரன்யோ கரெக்டாக போட்டேன். ஆ அப்படி பிடிச்சிட்டு ஓடிட்டே இருக்கான். எனக்கு தான் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். சார் நீ டக்குன்னு வந்த.
தெரியுதா?
ம் நெக்ஸ்ட் ஏன் டர்ன். ஏடா அவன் ஓடிட்டு இருக்கான்? முன்னாடி கேட்ச். கேப்டன் அமெரிக்கா மாதிரி எனக்கு வந்துச்சுண்டா இந்த அப்படி.
கால்ல கையில எல்லாம் அடி வாங்கிட்டேன்.
Just miss.
இதை கூட பிடிக்க தெரியல, இதுதான் போட்டேன்.
Forbidden finger பட்டுச்சு. ஒரு ஃபிங்கர் லைட்டா தொட்டுச்சு, அதுக்கப்புறம் சருன்னு போயிட்டே இருந்துச்சு.
அங்கிட்டு வச்சா நீ எடு, இங்கிட்டு வச்சா நான் எடு.
அப்படியா? அவனா நீங்க வா.
எப்படி எடுத்தா வரும்?
இந்தா.
யோ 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 யோ.
உனக்கு தாண்டா அவுட்டு. புடிச்சிருப்பேன். தட்டு வட்டி போயிட்டே இருந்துச்சு. பட்டுச்சா கையில போயிட்டே இருந்துச்சு.
ஏய், வீடியோ ஆஃப் பண்றா, ஃபோன் ஸ்டோரேஜ் போயிடும்.
இதை அப்லோட் பண்ணிட்டு டிலீட் பண்ணுவேன்.
உங்க அம்மா ஸ்டோரேஜ் இல்லைன்னு சொன்னாங்க.
அதான் ரோப்ளாக்ஸை டிலீட் பண்ணேன். இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இந்த வீடியோ டிலீட் பண்ணி திருப்பி டவுன்லோட் பண்ணுவேன்.
போறாங்க, எப்படி போறேன்?
Simple guys, this is simple.
இந்த விரல நல்லா அடிச்சிச்சு.
அண்ணே நீங்க சீட்டிங் பண்றீங்க, நான் பார்க்காத போதெல்லாம் நீங்க போடுறீங்க.
ஏன் பாக்குற? நான் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன் உங்களை.
நானும் நினைச்சேன் என்னடா மண்டையில மாறி இருக்கேன்ட்டு. புடிச்சிருக்கலாம்ல, இது கூட தெரியல.
கீழே இங்க கை வர மாட்டேன்.
அங்கே வரக்கூடாதுதான் சொல்.
கரெக்டா வந்துச்சு.
என்ன ஏன்டி ஆகுது?
நீ தான்டா போயிட்டு இருக்க. உனக்கு வீடியோ பண்ணா நீ நேராடா போய். நீ விடுறா, அவனே போயிடும், அவனுக்கே போகும்டா.
தெரியாது.
நீ
அண்ணே ஹைட். ஐயோ
எங்க போய்
thank you branch. அந்த பிரான்ச் தான் காப்பாத்துச்சு. இந்த பிரான்ச் மட்டும் இல்லைன்னு போயிருக்கோம். What a catch. ஓஹோ, இப்படி சீட்டிங் பண்ணாது, வேற அது பிடிக்குதா உங்களுக்கு? ஸோ இந்தாங்க புடிச்சுக்கோங்க.
போய் அதை போய் எடுத்துட்டு வாங்க. இது கொண்ட கூட இவன் கொண்டு போட்டோம். உள்ள உள்ள கொண்டு போடா. போய் அந்த கபோர்டு கிட்ட போய் வைடா.
பாய் கைஸ், அவ்வளோதான் வீடியோ.